அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம்.
திமுக மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்ற தொகுதிகள் எது?
திமுகவின் கோட்டைகளில் திமுக வெற்றி பெறுமா? தமிழகத்தில் உள்ள தொகுதிகளில் திமுகவின் கோட்டையாக கருதப்படும் தொகுதிகள் எவைகள்?
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தமிழகத்திலேயே அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளர் திரு வேலுசாமி ஆவார். இவர் திமுக சார்பில் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். இவர் பெற்ற வாக்குகள் ஏழு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்று. ஐந்து லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் பாமக சார்பில் போட்டியிட்டிருந்த திரு ஜோதிமுத்து அவர்கள் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருந்தார். இரண்டாவது அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர் திமுகவின் பொருளாளரான திரு டி ஆர் பாலு ஆவார். இவர் ஸ்ரீபெரம்புதூர் தொகுதியில் போட்டியிட்டு ஐந்து லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவர் பெற்ற வாக்குகள் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்று. இவரை எதிர்த்து அதிமுக சார்பில் போட்டியிட்டிருந்த திரு வைத்திலிங்கம் அவர்கள் இரண்டு லட்சத்தி எண்பத்தைந்தாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஆறு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். வடசென்னை தொகுதி. இத்தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டிருந்த முன்னாள் தலைமை நிலைய செயலாளரான ஆற்காடு வீராசாமியின் மகனான மருத்துவர் கலாநிதி வீராசாமி அவர்கள் நான்கு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவர் பெற்ற வாக்குகள் ஐந்து லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இவரை எதிர்த்து போட்டியிட்டிருந்த மோகன்ஜி ராஜ் அவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவில் அங்கம் வகித்த Congress கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு திருநாவுக்கரசர் அவர்கள் நான்கு லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவர் பெற்ற வாக்குகள் ஆறு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஐந்து. இவரை எதிர்த்து போட்டியிட்டிருந்த தேமுதிகவின் திரு இளங்கோவன் அவர்கள் ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோரு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். கரூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவில் அங்கம் வகித்த Congress கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு ஜோதிமணி அவர்கள் நான்கு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவர் பெற்ற வாக்குகள் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தைந்தாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு. இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் திரு தம்பிதுரை அவர்கள் இரண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஓரு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார்.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவில் அங்கம் வகித்த ஐஜேகே கட்சியின் தலைவரான திரு பாரிவேந்தர் அவர்கள் போட்டியிட்டிருந்தார். நான்கு லட்சத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவர் பெற்ற வாக்குகள் ஆறு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு. இவரை எதிர்த்து அதிமுக சார்பில் போட்டியிட்டிருந்த திரு சிவபதி அவர்கள் இரண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருந்தார். கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்ட திரு கௌதம் சிகாமணி அவர்கள் மூன்று லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரத்தி பத்தொம்போது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்டிருந்த அக்கட்சியினுடைய மகளிர் அணி தலைவியான திருமதி கனிமொழி அவர்கள் மூன்று லட்சத்தி நாற்பத்தேழாயிரத்தி இரநூத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த முறை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியனை எதிர்த்து களமிறக்கப்பட்டுள்ளார். அரக்கோணம் தொகுதியில் போட்டியிட்டிருந்த அக்கட்சியின் மூத்த தலைவரான திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் மூன்று லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிட்டிருந்த திரு தயாநிதி மாறன் அவர்கள் மூன்று லட்சத்தி ஆயிரத்தி ஐநூற்றி இருபது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் கூட்டணி கட்சியான Congress கட்சியின் சார்பில் போட்டியிட்டிருந்த திரு ஜெயக்குமார் அவர்கள் மூன்று லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் போட்டியிட்டிருந்த திரு அண்ணாதுரை அவர்கள் மூன்று லட்சத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவ்வாறு
திமுக போட்டியிட்ட இருபத்தோரு இடங்களில் பத்து இடங்களில் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று அதிரி புதிரி வெற்றியை பதிவு செய்திருந்தது. அதேபோன்று திமுக கூட்டணியில் உள்ள Congress கட்சியும் நான்கு இடங்களில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. இந்த பதினான்கு இடங்களும் திமுகவினுடைய கோட்டையாக இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தேர்தலில் விளங்கியது. இதே போன்ற ஒரு நிலை இம்முறை வருமா என்று தெரியவில்லை. அதே சமயத்தில் திமுக போட்டியிட்ட முப்பத்தி எட்டு இடங்களில் அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள், இரண்டு இடங்களை தவிர.
மேற்குறிப்பிட்ட பதினான்கு தொகுதிகளில் திமுகவானது மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தது. இவை அனைத்தும் திமுகவின் மீதுள்ள நன்மதிப்பு மட்டும் அல்லாமல் எதிர் அணியாக போட்டியிட்டிருந்த எதிர்க்கட்சிகளின் மீது இருந்த எதிர்மறையான விமர்சனங்கள்,
எதிர்க்கட்சி வேட்பாளர்களின் மீதிருந்த நன்மதிப்பின்மை போன்றவைகள் என்று கூட கூறலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலின் பொழுது தமிழகத்தின் ஆளும் கட்சியாக இருந்தது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி. அந்த கட்சியால் ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே வெற்றி பெற முடிந்தது. மற்ற இடங்களில் தோல்வியை தழுவியது. அதற்கு காரணம் ஆளும் கட்சியின் மீதிருந்த எதிர்மறையான விமர்சனங்கள், ஆளும் கட்சியின் மீதிருந்த நம்பகத்தன்மை, ஆளும் கட்சி அமைத்திருந்த கூட்டணி போன்றவை என்றே கூறலாம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது திராவிட கொள்கைகளை உட்கொண்ட ஒரு கட்சி. இந்த கட்சியானது திராவிட கொள்கைக்கு எதிரான பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்ததுதான் காரணம் என்று கூட கூறப்பட்டது. அதனை மெய்ப்பிக்கும் வகையில்தான் தேர்தலினுடைய முடிவுகளும் அமைந்திருந்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடைய கூட்டணி அமைத்து போட்டியிட்டிருந்தது. அதனால்தான் ஆட்சியை பிடிக்காமல் எதிர்க்கட்சி வரிசைக்கும் சென்றது. இதனை கருத்தில் கொண்டுதான் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கவில்லை என்றும்
அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
எனவேதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் என்பது தமிழகத்தில் நான்கு முனை போட்டியாக மாறியது. அதிமுகவை பாரதிய ஜனதா கூட்டணியோடு இணைத்துவிட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எவ்வளவு முயன்றும் கூட இறுதி வரை அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இறுதி வரை பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கு செல்ல ஒப்புக்கொள்ளவில்லை. இதேபோன்று பாமக தேமுதிகவோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திய போதும் கூட தேமுதிக மட்டுமே அதிமுகவோடு கூட்டணி அமைத்தது. பாமக பாரதிய ஜனதா கட்சியோடு சென்றுவிட்டது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலின் முடிவுகள்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். நன்றி.